வவுனியாவில் தனது உயிரை மாய்த்து கொள்ள முயன்ற சகோதரன் உடைய அந்த சிறுமி பிறந்த நாளை இன்று சிறப்பாக கொண்டாடி இருக்கிறார்கள் புலம்பெயர்ந்த இரண்டு யூரோப்புகள். ஜெர்மனியிலிருந்து தமயந்தி அக்கா அவர்கள் அனுப்பி வைத்த பதிமூவாயிரம் ரூபாய் நிதி பங்களிப்பில் இந்த கேக் வெட்டி சாப்பாடு வழங்கப்பட்டுள்ளது. அதே வேளையில் வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தில் பயணிக்கின்ற செல்வன் அவர்கள் அனுப்பி வைத்த பத்தாயிரம் ரூபாய் நிதி பங்களிப்பில் அவர்களுக்கான ஆடைகள் வாங்கி கொடுக்கப்பட்டு இந்த பிறந்த நாள் இன்று விசேடமாக கொண்டாடப்பட்டுள்ளது. அந்த சிறுமியை மகிழ்வித்த தமயந்தி அக்கா மற்றும் அண்ணன் செல்வன் அவர்களுக்கு நாங்கள் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் அம்மா.
Happy birthday to you. Happy birthday.
அடிங்களேண்டா happy birthday. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Abishalini. Happy birthday to you. விட்டுங்க.
தந்தானே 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 எல்லாம் vanni mainthan தந்தானே. தந்தானே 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 எல்லாம் vanni mainthan தந்தானே. Vanni mainthan vanni mainthan வாடா நீ வாடா, வாரி வாரி மக்களுக்கு தாடா நீ தாடா. உன்னை போல நாலு பேரு இருந்தா போதும், உலக மக்கள் வறுமையெல்லாம் தீர்ந்து போகும். எண்ணத்துல உள்ளத எடுத்து வீசடா, எங்க மக்கள் உள்ளார்கள் கவலை தீரடா. போர்க்குணத்து வீரனே வாடா வாடா, பொல்லாத வறுமை ஓட தாடா தாடா. நன்றி மறந்தால் அவரை விட்டு நீயும் தள்ளடா, நம்ம வேலை எதுவோ செய்து காட்டடா. தந்தானே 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 எல்லாம் vanni mainthan தந்தானே. தந்தானே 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 எல்லாம் vanni mainthan தந்தானே.
என் தளத்தில் உள்ளவர்கள் நன்வேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. ஒழுகுதே மாறி ஒப்பாரி வைக்குதே, ஓலை குடில்கள் ஒழுகுதே மாறி ஒப்பாரி வைக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. தந்தானே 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 எல்லாம்.